சிறகடிக்க ஆசை சீரியலில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஆனால் இந்த ரோகிணி மட்டும் பார்த்தீங்கன்னா மாட்டவே மாட்டேங்கிறாங்க. எல்லா ஃப்ராட் வேலையும் பார்த்துட்டு ஆனால் இவங்க மட்டும் தப்பிச்சிடுறாங்க. ஸோ ரோகிணி மொத்தமாக மாட்டாட்டியும் அவங்க பண்ண ஏதோ ஒரு பித்தலாட்டத்தில், ஸோ மலேசியா மாமாவாக இருக்கலாம், இல்லை வட்டிக்கு பணமாக இருக்கலாம், இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் சிக்குனா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ முத்து வந்து குடிக்கல, அவர் குடிச்ச வண்டி ஓட்டல அப்படின்றத மீனா ப்ரூவ் பண்ணியுமே கூட இந்த விஜயாவும் ரோகிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நக்கலாக திமிராக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரோகிணி இப்போது புதுசாக ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணுது. ஸோ ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதால இப்போது மனோஜ், ரவி, முத்துலாம் பார்த்திங்க அப்படின்னா சொல்லிட்டு தான் வந்து மாடியில் இப்போ குடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இந்த ரோகிணி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மட்டமாக பேசிகிட்டு இருக்கு. ஸோ நம்ம வீட்டுக்காரங்க கூட பரவாயில்ல சொல்லிட்டு குடிக்க போயிருக்காங்க, ஆனால் முத்து அப்படி கிடையாதுல்ல, முத்து வந்து எப்போனா குடிப்பார், அவர் குடிக்கார தானேன்ற மாதிரி பேசவும் மீனாவுக்கு செம்மையாக கோவம் வருது. மீனாவுக்கும் முத்துக்கும் சண்டையை மூட்டி விட்டு அவங்களை எங்கேயும் துரத்துறதுக்கு இந்த ரோகிணி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்குது. இங்கே முத்துவும் பார்த்தோம் அப்படின்னா இனிமேல் குடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவில் தான் அவரும் இருக்கார். இனிமேல் கண்டிப்பாக அவர் குடிக்க போகிறதும் கிடையாது. ஸோ நான் தப்பிக்கணும், நான் மாட்டிக்கூடாது அப்படின்றதுக்காக நல்லா இருக்க குடும்பத்தில் கலகத்தை ஏற்படுத்துகிற அந்த ரோகிணி சீக்கிரமாக மாட்டணும். ஸோ எப்போது எப்படி மாட்ட போகிறாங்க அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.